அகா விடு كده போるங்ககா சும்ம அருங்கடி எப்ப பாரு விடுதுன்ன சரி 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 விடு겠다 சொல்ற انا அது அந்த கோயில் மண்டபத்துல உட்கார்ந்திருக்கார் பாற அவர்க்கிட்ட நான் சொன்ன விடுதிய சொல்லி விடை என்னன்னு கேட்டுட்டு வரணும் சரியா சリカ ஆ ஆ வெல்ல ரோட்ல

சரி சரி விடு கதையை சொல்லுங்க வெள்ள ரோட்ல கருத்த காரு அது என்ன வெள்ள ரோட்ல கருத்த காரு இங்க பார் கண்ணுக்குள்ள வெள்ள ரோடு இருக்கா அதுல கருத்த கார் ஓடுதா தாலி கட்டிரும் ஓடி போயிடுங்க சொல்லிட்டாரு அக்கா அக்கா அவரு வெடியே சொல்லிட்டாரு கண்ணுன்னு சொன்னாருக்கா அது மட்டும் இல்ல கா விடை சொல்லிட்டா கல்யாணம் படிக்கறேன்னு கேட்டாரு ம் அதுக்கு நீங்க என்னடி சொல்றீங்க நாங்க மாட்டோம்னு சொல்லிட்டோம் கா அதான இல்ல சரி சரி இப்ப ஒரு வீடியோ போடுற அதுக்கு விடை சொல்ல முடியலனா தாளி கட்ட கேளுங்கடி சார் நீ அடுத்த வீடியோயா ம் சார் அடுத்த போட அதுக்கு விடை கட்டணும் அப்படியா சரி சொல்லுங்க வெள்ளா மாடு கருத்த மாடு குளிக்க போச்சா கருத்த மாடு தண்ணியோட போச்சா வெள்ளா மாடு கரைக்கு வந்துச்சான் வெள்ளா மாடும் கருத்த மாடும் குளிக்க போச்சா கருத்த மாடு தண்ணியோட போச்சா வெள்ளா மாடு கரைக்கு வந்துச்சான் வெள்ளா மாடு கருத்த மாடு கருத்த மாடு விட சொல்ல தாலி கட்டணும் கண்டிப்பா விடை சொல்லி

என்ன புள்ள இது சொல்லுக்கு மட்டும் ராசா எல்லாம் பாத்து எடுத்து செய்யா கையில நெருப்பட்டு போது நமக்கு இந்த புள்ள வாச்சிருக்கு இந்த வயசான காலத்துல வாக்கரிசி போட கூட உதவாது ஊர் சுத்துறதும் ஊர் வம்பும் இழுக்கிறதுமா இருக்குதுங்க ராசமாத சொல்லு கொடுத்து வச்சவா ஒன்னாத்தாவும் தான் தான் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சா அவன் என்னடா அஞ்சு வயசுல பள்ளி கூடத்துல மணி அடிக்கிற தண்டவாளத்தை தேடிட்டு ஓடுனவன் இப்ப ரயில் தண்டவாளத்தை தேடிபிட்டு ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான் ஏன் தழுத்து மட்டும் என்னத்த வாழுது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒருத்தனை வளர்த்த அவனு ஊர்ல இருக்க ஒரு பொண்ணை பத்த கட்டி வச்சா அவன் இன்னொருத்தம் மட்டாட்டி எழுச்சிட்டு ஓடிட்டான் என்ன இருந்தாலும் ராசமாப்பிள்ள மாதிரி வருமா

சட்டில காடைய போட்டு எண்ணெயில வேக வச்சு கொஞ்சம் இஞ்சி ரெண்டு பூண்டு இந்த கறி மசாலா ஏலம் பட்டை கசகசா இதெல்லாம் போட்டு அம்மியில சதக்கு சதக்குன்னு அரைச்சி அப்படியே கறியில போட்டு ஒரு கிண்டு கிண்டுனா வா எப்படி இருக்கும் தெரியுமா மச்சான் நொண்டி வர மாதிரி உன் மடியில மண்டி கிடப்பார் இந்தா இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடு மச்சான் அதா சும்மா சொல்லக்கூடாது என் பொண்டாட்டிய கூட்டிட்டு மொதலாட்ட வச்சி போறேன் படையாட்ட சொல்லிடு ஐயோ உடியா என்ன ஆச்சு இவனுக்கு அறிவழகா டீச்சர் உனக்கு காழகு இருக்கு ஆமா ஆனா உடம்பு காழகு வேணும்லயே ஆடு காட்டா இந்த எக்ஸசைஸ் தான் இப்போ கத்துக்கடுக்க போறேன் கவனமா பாக்கணும் இப்படி வச்சுக்கணும் வான் டூ த்ரீ ஓகே டீச்சர் இதே மாதிரி பண்ணட்டுமா இப்படி இல்ல வேற எப்படி டீச்சர் நான் சொல்லித்தரேன் டீச்சர் உங்களை மாதிரி டீச்சர் நம்ம ஸ்கூல்ல எல்லா வகுப்புல இருந்திருந்தா

இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் மட்டும் விளக்கறீல ராஜால அப்பா இருந்ததுல இருந்து ஆத்தா விளக்கேற்றது கிடையாது ஓஹோ ஏ எங்க போறா என்ன பண்றேன்னு வந்து பாரு திடீர்னு கிடச்சோம் ம் என்ன தாய் இது என் வீட்டு வாசலை நீங்கள் விளக்கேத்துக்கிட்டு என்னது உங்க வீடா ஹ இது என் வீடே ஏன் கிராமம் இங்கே நான் எங்கே வேணாலும் விளக்கேத்துவேன் அது ஏன் இஷ்டம் காயே என்ன ரசம்மா எல்லார் வீட்லேயும் விளக்கற உங்க வீடு மட்டும் நான் ஏத்தி வச்சேன் ஏ ஏத்து கூடாதேன் என்ன ப வாடி போலாம் பரவாயில்ல கையில் இப்படி தாイスடா சும்மா வா என்னடி கோவிலுக்கு கொண்டு போற விளக்கே இங்க வச்சிட்ட மனசுக்கு பிடிச்ச இடந்தா கோயில்